Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், சப்தமி திதி காலை பத்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. ரோஹிணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் உயரிய நாளாக அமையும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகளை அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் அதிபதியான சூரியன் இப்போது பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளால நல்லதுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் மூலமாக செயல்கள்லாம் இப்போது நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. நல்லா தாங்க படிக்கிறேன், நல்லா தாங்க வேலை செய்கிறேன், ஒன்றும் சரியாக நடக்கலைங்க, ஏதோ வாழ்க்கை மந்தமாக ஒன்றுமே இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போய்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, நல்ல சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதை விட முக்கியமாக போராட்டங்களிலிருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, யார் எதிரி அப்படிங்கிறத அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. எதிரி யாருன்னு தெரிஞ்சாத்தானங்க அவரை நம்ம ஜெயிக்க முடியும். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நண்பர்களுக்கு கூடயே எதிரிகள் இருந்தார்கள்னா யாரங்க போய் அடையாளம் கண்டுபிடிக்கிறது? இந்த மாதிரி சூழல்கள் இருக்கு இல்லையா? இவைகளின் மூலமாக வெற்றிகளை அடையக்கூடிய, இதுவரைக்கும் இருந்து வந்த வந்த வாய்ப்புகளை கூட நழுவ விட்டு கொண்டிருந்த மேஷராசிக்கார இளைய பருவத்தினருக்கு நல் வாய்ப்புகள் திரும்பவும் கிடைத்து அதை அப்படியே உபயோகப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அரசு அரசு சார்ந்த வேலைகளில் இது இப்போது இருப்பவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய சிறப்பான முன்னேற்றம் உள்ள யோக நாளுங்க மேஷத்திற்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் இப்போது பத்தாம் இடத்துல இருக்கிறார். தந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களோடு இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். அப்பா புள்ள அப்பா பொண்ணுகிட்ட இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு சங்கடமான சூழ்நிலை, அம்மா கிட்ட மட்டும்தான் சரியா பேச முடியுது, இவர்கிட்ட போய் எதை சொன்னாலும் அந்த காலம் அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாரு, என் காலத்துல இப்படின்னு ஆரம்பிச்சிடுறாரு, அவர் வேற மாதிரியான எண்ணம் கொண்டவராக இருக்கிறார் என்கின்ற மாதிரி தந்தையிடமிருந்து ஒதுங்கிய குழந்தைகள் எல்லாமே இப்போது தந்தையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க.
பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பது வந்து அரசு வேலை எழுதுபவர்கள் அனைவருக்குமே நல்ல ஆறுதலான விஷயங்கள். போன தடவை பரீட்சை எழுதுனேன் அரை மார்க்கில் போயிடுச்சு, ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க் அஞ்சு மார்க்கில் போயிடுச்சுன்றவங்க எல்லாருக்குமே இந்த முறை நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும் என்பதற்கான ஒரு ஆதார அடிப்படை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே ஆரம்பிச்சிருக்குதுங்க. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் மூத்த அண்ணனாகவோ மூத்த அக்காளாகவோ பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் கூட பின் பிறந்தவர்கள் தம்பி தங்கைகள் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு சிறப்பு மேன்மைகள் ஏற்படக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். ஒரு நிலையில பெரிய தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். நல்ல அறிமுகங்கள் கூட இன்றைக்கு ஏற்படும். எதிர்பாராத சில விஷயங்கள் இன்றைக்கு ஏற்படும். இவரை தேடி போனா அவர் வந்துட்டாரு, ஆனா இவரை விட அவரே நமக்கு நல்லதை செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பது மாதிரியான எதிர்பாராத தன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. அப்பாவிடமிருந்து இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு சூழல். உங்களுக்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள். நல்லவைகள்னா என்ன? இது வரைக்கும் கிடைக்காத வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. இசை, பாட்டு, பரதம் போன்ற கலைத்திறமை கொண்டவர்களுக்கு நல்வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு சூரியனால் கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியா இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சமூக ஊடகங்களை ரொம்ப ஃபேமஸ் ஆகணும், எழுதி ஜெயிக்கணும், அல்லது நான் பிரபலமாகணும், பத்து பேர் கூட ஒரே மாதிரி இருந்தால் எனக்கு இதாகாது, மற்றவங்களை விட நான் வித்தியாசமானவன்றதை நான் செயல்படுத்தியே காட்டணும் என்கின்ற மாதிரியாக சமூக ஊடகங்களில் சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய முப்பது வயதிற்கு கீழான இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கார இளைஞர்கள் எல்லாருக்குமே அதற்கான அடிப்படை விஷயங்கள் அறிமுகம் ஆகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான பணத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். எட்டில் மறைந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கக்கூடிய தன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், இதுவரைக்கும் இழந்த பணத்தை கொஞ்சமாவது மீட்டு வரக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த ரெண்டு வருஷமாகவே ஷேர் மார்க்கெட்ல லாஸு, கூட இருந்தவங்களால லாஸு, கூட்டு தொழில்னால லாஸு, நானே தொழிலை சரியா கவனிக்கல, நான் ஆரம்பிச்சு வச்சேனே தவிர அதை சரியா கவனிக்கல, இதனால தான் என்னால தான் இந்த நஷ்டங்கள், இந்த மாதிரியான பணம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன பண்ணுவதுன்றது தெரியாம குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் இழந்த பணம் ஓரளவுக்காவது ஃபுல்லா திரும்பி வந்துடுறது கஷ்டம் தானுங்களே. ஒரு லட்ச ரூபா போச்சு, உடனே யாராவது ஒரு லட்ச ரூபாய் தூக்கி கொடுத்துருவாங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக பத்தாயிரம் அஞ்சாயிரம் அப்படி தானங்க வரும். அந்த மாதிரி சிறிது சிறிதாக வேணும் நம்முடைய இழந்த உழைச்ச பணம் திரும்ப வரும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களின் மூலமாக இப்போது வருமானம் வரும். ஏற்றுமதி இறக்குமதி, வெளி மாநிலத்திற்கு போய் வேலை செய்வது, பக்கத்து மாநிலத்தில் போய் அதை அதாவது இங்கே இங்கே செய்ய முடியல ஆனால் தூர இடத்துல போய் செய்கிறேன் என்பது மாதிரியான இருக்கும் இடத்தை மாற்றி அதன் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள்.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ராசியை தானே பார்க்கக்கூடிய யோக நல்ல நாளுங்க இன்னைக்கு. அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. யார் யாரெல்லாம் உங்களை வந்து மட்டம் தட்டணும்னு நினைச்சாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வேலை வாங்கணும்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி காலம்பார் எப்படிலாம் மாற்றி விட்டுருச்சு பார் என்கின்ற மாதிரியாக ஒரு டபுள் ப்ரொமோஷன் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படியே உண்டு. ஆனால் என்ன ஒன்று, எதிரியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். இவர் நமக்கு பிடிக்காதவர், இவர் நமக்கு ஆகாதவர், இவரை எப்பயுமே ஒதுக்கி வைக்கணும்னு நினைச்சா இந்த சூழல் பாரு இவரை தான் பக்கத்துல சேர் போட்டு உட்கார வைக்கிது, நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவர் வேலையை அவர் பார்க்கட்டும், நம்மளால ஒன்றும் அவருக்கால அவரால் வந்து நமக்கு எதுவும் டிஸ்டர்ப் இல்லாமல் மட்டும் பார்த்துக்குவோம் என்கின்ற மாதிரியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கருத்து வேற்றுமை கொண்டவர் அல்லது எதிரியாக இருக்கக்கூடியவர் அல்லது நமக்கு நல்லதையே நினைக்காத ஒருவர் கூட வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனாலும் அதை நீங்கள் சக்சஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. இந்த பலன் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்திற்கு நீடிக்கக்கூடிய தன்மைகள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே உண்டு. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது நல்ல காலம்தான். அப்படியே இன்னும் அடுத்து வரக்கூடியது அஷ்டமச்சனினாலும் அஷ்டமச்சனி வேதையின் காரணமாக பலன் தராது, கெடுதல் தராதுன்றதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வர்றேன். ஆகவே எல்லா நிலைகளிலும் சிம்மம் உயரத்திற்கு உச்சத்திற்கு செல்லக்கூடிய அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய பனிரெண்டாம் வீட்டையே பார்க்கக்கூடிய கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய நாள் இன்னைக்கு. அதிலும் குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட கடை வச்சிருக்கிறவங்க, ஹார்டுவேர்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய கடை வச்சிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கடன்கள் அமையும். அதாவது வளர்ச்சிக்கான கடன்கள் அமையும். ஒரு கடனை வாங்கி கடையை டெவலப் பண்ணுவோம், புதுசாக ஒரு பொருளுக்கு ஆர்டர் பண்ணுவோம். இந்த மாதிரியான ஒரு கடன் வாங்கினாலும் பரவாயில்லை, அதை வச்சு சம்பாதிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு கடனை வாங்கி அதன் மூலமாக வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். கிழக்கு திசை பயணங்கள் உருவாகக்கூடிய அதே நேரத்தில் கிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்கள் சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கிற நாடுகள்லேயே செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற ஒரு வரவுகள், அதற்கேற்ற ஒரு நிலையில ஒரு சொத்து சேர்க்கை போன்றவைகள், வீடு வாங்கிடலாம், தொழில் ஒன்று ஒரு நல்ல விதமாக பண்ணலாம், அல்லது ஒரு நிலம் வாங்கி போடலாம் என்கின்ற மாதிரியான சொத்து சேர்க்கை வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கன்னிக்கு கவலை இல்லாத நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து தன்னுடைய லாப வெட்டியே பார்க்கிறார். பொதுவாகவே பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்தையே பார்த்தா தொட்டது துலங்கும் அப்படிங்கிறது ஒரு விதி.
எல்லா நிலைமைகள்லையும் கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல தோல்வி அடைஞ்சீங்களோ, எந்த இடத்துல ஜெயிக்க முடியாமல் போனீங்களோ அதெல்லாம் அப்படியே திரும்ப வரப்போகுது. பிள்ளைகளை பற்றிய கவலைகளும் இப்போதைக்கு விலகும். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளை சின்ன பிள்ளைங்கன்னு நினச்சது போக நமக்கு தாங்க வயசாயிடுச்சு, அவங்க அந்த தோளுக்கு மேலே வந்து வளர்ந்துட்டாங்க, நல்ல விதமாக தொழில் கற்று வைத்திருக்கிறார்கள் என்கின்ற மாதிரியாக பிள்ளைகளால் வருமானங்கள், பிள்ளைகளால் லாபங்கள் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பிள்ளைகளுக்கு அமைத்து கொடுத்த தொழிலில் அவங்க இனிமே காலூண்டிடுவாங்க. அவங்க நம்மளை இனிமே நம்ம இனிமே அவங்கள கவனிக்க தேவையில்லை, அவரே அவருடைய பாதையில விட்டாலே நம்மளை விட பெரிய ஆளா வருவார் என்பது மாதிரியாக மகனையோ மகளையோ பெருமிதமாக நினைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஐயா இப்படி பெற்றவங்களுக்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஒரு இருபது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தன்னுடைய முயற்சிகளில் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. நல்ல சிந்தனைகள் இளைஞர்களுக்கு வரும். ஆண் பெண் உறவுகளில் புதிய நட்புகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியாகிய சூரியன் நான்காம் இடத்திலிருந்து அப்படியே தன்னுடைய ஜீவன ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. என்ன நடக்கும்? தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. டபுளாக்கலாம். ஒரு சின்ன வண்டி மட்டும் வச்சிருக்கிறேன், ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறேன், ஒரு கார் வச்சிருக்கிறேன், ஒரு பஸ் வச்சிருக்கிறேன், ஒரு லாரி வச்சிருக்கிறேன். இதை எப்போ ரெண்டா வாங்குறதுன்னு தெரியல, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கிறது என்பது மாதிரி தொழிலை இரட்டிப்பாக்குவதற்கு ரெண்டு மடங்கு லாபம் வருவதற்கு ஒரு முயற்சிகளை செய்து கொண்டிருப்பவர்கள், அது பலிக்காமல் இருப்பவர்கள் அத்தனை பேருக்குமே இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுடைய எண்ணம் அப்படியே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. அப்பாவோடு இது வரைக்கும் இருந்து வந்த ஒரு உறவுகள் கசப்புகள் இருந்ததெல்லாம் இப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு அப்படியே தீரப்போகுது. அப்பா அவங்க ஹெல்ப் பண்ண போறாங்க. பத்தாம் இடம் இன்றைக்கு சூரியனால் சுபத்துவப்படுத்தப்படக்கூடிய அமைப்பு. தொழிலுக்கு இது வரைக்கும் சொந்த வாழ்க்கைக்கு அதுக்கு இதுக்கு எதுவும் காசு கேட்டு கொடுக்காதவர் கூட, அப்பா இன்னைக்கு ஒரு நான் ஒரு தொழில் வச்சிருக்கிறேன், இந்த தொழில் அமைப்புகள் நல்லா டெவலப் ஆகணும்னா இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் என்கின்ற மாதிரி நம்முடைய நியாயமான விருப்பத்தை தெரிவிக்கும் போது தந்தை இன்றைக்கு உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய, ஆதரவு காட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரிக்கல் தொழில் செய்யக்கூடியவர்கள், எலக்ட்ரிக் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த நாளிலிருந்து நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய சிறப்பு யோக நாள் இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியன் மூணாம் இடத்துல உட்கார்ந்து தன்னுடைய பாக்கிய வேட்டையை பார்க்கின்ற சிறப்பு யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காது. இது வரைக்குமே என்னென்ன தடையாச்சோ, ஒரு ப்ரொமோஷன் தடையாகுது, ஒரு சம்பள உயர்வு தடையாகுது, ஒரு அப்பாவாகிறதுக்கு அம்மாவாகிறதுக்கு, குழந்தை பாக்கியத்தை சொல்கிறேன், குழந்தை பாக்கியம் கிடைக்கலங்க, கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் என்னன்னு தெரிலங்க என்கின்ற மாதிரியாக இருப்பவர்கள் அனைவருக்குமே நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். ப்ரொமோஷன் வேணும்னா இன்னார பாருங்க, இவரை இப்படி பாருங்க, அல்லது இந்த மாதிரியான பரீட்சை எழுதுங்க. சம்பள உயர்வு வேணும்னா இவர்கிட்ட கேட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். ஒரு மருத்துவ உதவியோடு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான அமைப்புகள், இந்த மாதிரி நமக்கு கிடைக்காத தடை செய்யப்பட்டிருக்கின்ற பாக்கியங்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் பெரியவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அலுவலகங்களில் நல்ல சூழ்நிலை இருக்கும். உங்களை விட அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மேனேஜரு, முதலாளி மாதிரியான ஆட்கள்லாம் இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை பார்த்து பரவாயில்லையே இவர் கொஞ்சம் நல்லா வேலை செய்கிறாரே என்பது மாதிரியாக உங்களை பற்றிய ஒரு அபிப்பிராயம் உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய சூரியன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து தன்னுடைய வேட்டையை பார்க்கிறார். பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். தனாதிபதியோடு அவர் சேர்ந்திருக்கிற அமைப்பில் யாராவது கொஞ்சம் தூண்டில் போடக்கூடிய நிலைமைகள் இப்போது நடக்கும். பொதுவாகவே மகர ராசிக்காரர்கள் உழைப்பை மட்டும்தான் நம்புறவங்க. அதிர்ஷ்டம்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக அளவில் இருக்காது. யோ நான் கஷ்டப்பட்டா எனக்கு காசியா என்கின்ற மாதிரியாக மற்றவர்களுக்கு உழைப்பை உணர்த்தக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது வேற மாதிரியான தூண்டில் போடப்படும். ஐயா ஒரு பத்து ரூபா கொடுங்க, ஐம்பது ரூபா கிடைக்கும், அப்படி கிடைக்கும், இப்படி கிடைக்கும், சும்மா உக்காந்தாலே காசு வந்துடும் என்கின்ற மாதிரியான ஆசை பசப்பு வார்த்தைகளை நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் கிஸ்ஸில் பொது பேருந்தில் போகும்போது பணம் பறி கொடுக்கக்கூடிய சூழல்கள் இருப்பதால் பாக்கெட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இன்னும் ஒன்றையும் சொல்லிடலாம், செல்ஃபோன்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. செல்ஃபோன் தான் கையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள். விலை உயர்ந்த க பொருட்களை கையில் வச்சிருக்கிறவங்க அக்கம் பக்கம் அப்படியே மறந்து வச்சுட்டு போகக்கூடிய சூழல்கள் இருப்பதனால எந்த நேரத்திலையும் நம்ம எந்த காரியத்துக்கு போனோமோ அந்த காரியத்தை மட்டும் அப்படியே நினைவில் வைத்துக்கொண்டு அக்கம் பக்கம் ஒன்று கவனத்தை திசை திருப்பாமல் அதற்கு தேவையில்லாமல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்டில் அதீதமான ஆர்வம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஒரு யூக வணிக அமைப்புகளில் கொஞ்சம் நஷ்டங்கள் வரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதியான சூரியன் இன்றைக்கு ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். கணவன் மனைவி பிணக்குகள் எல்லாமே அப்படியே தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிரிஞ்செல்லாமா நினச்சிருந்தவங்க, குடும்ப நல கோர்ட்டில் கேஸ் போட்டவங்க, இவங்க எல்லாருக்குமே மனமாற்றம் வரப்போகுது. என்ன இருந்தாலும் என் புருஷன், என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி, சரி பரவாயில்ல இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம், அல்லது பிள்ளைக்காவது கொஞ்சம் ஒத்து போகலாம், பிள்ளையை பற்றிட்டமே என்ன பண்ணுறது, இந்த மனுஷனை மன்னிச்சு தான் ஆகணும் என்கின்ற மாதிரியாக ஒரு மனமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு, குடும்பம் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. திருமணம் ஆகாதவர்களுக்கு வாழ்க்கை துணை அடையாளம் காட்டப்படக்கூடிய சூழல் இப்போது உண்டு. ப்ரொப்போசல் நாள்னு கூட சொல்லிடுவேன். ஒருத்தருக்கு ஒருத்தரை பிடிச்சி, ஒரு எதிர்பாலினத்தவரை பிடிச்சி ஏன் நம்முடைய விருப்பத்தை அவருக்கு சொல்லலாமேன்னு சொல்லிட்டு நேர்மையான முறையில் ஒரு விருப்பத்தை தெரிவித்து அதற்கு சம்மதம் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுடைய அப்படியே அத்தனை அத்தனை விஷயங்களும் மெதுமெதுவாக படிப்படியாக தீர ஆரம்பிக்கின்ற நாளாகவும் இந்த நாளை நிச்சயமாக சொல்ல முடியும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நண்பர்கள் இனிமே கை கொடுப்பாங்க. இதுவரைக்கும் நண்பர்கள் என்பவர்கள் நம்பாதவர்களாகவே இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி நம்பக்கூடிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு சனியோடு சேர்ந்து பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே சூரியன் மறையிறதுன்றது கொஞ்சம் தன்னம்பிக்கையை கொஞ்சம் கை வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதாவது ஒரு அகலக்கால வச்சுட்டோமோ, இந்த இடத்துல தேவையில்லாமல் கடனை வாங்கிட்டோமோ, இந்த இடத்துல தேவையில்லாமல் இவரை சீண்டி விட்டோமோ, இவரை தேவையில்லாமல் எதிர்த்துக்கிட்டோமோ, பேசிட்டோமோ என்கின்ற மாதிரியாக ஒருவரை பார்த்து, ஒருவருடைய பகைமையை பார்த்து, ஒருவருடைய அமைப்பை பார்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி மனம் கலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமையும். இன்னைக்கு கடன் வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆத்திர அவசரத்துக்கு அஞ்சு வட்டிக்கு வாங்கினேன், பத்து வட்டிக்கு வாங்கினேன், மூணு வட்டிக்கு வாங்கினேன் என்கின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இன்றிலிருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு நடக்கும். கடன் வாங்குவதில் மிகப்பெரிய அளவில் நம்முடைய வருமானம் என்ன, நம்மளால இது முடியுமா, இதை செய்யலாமா, அகலக்கால் வைக்கலாமா என்பதை இன்றிலிருந்து ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. ஆயினும் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். செலவுகள் இருந்தாலும் கூட அது ஒரு நல்ல செலவுகளாக இருக்கக்கூடிய தன்மையாக தான் இருக்கும். தாத்தா பாட்டி மாதிரியான வயதானவர்களுக்கு மருத்துவ செலவுகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆயினும் பெருத்த சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு நிலையில ராசிநாதன் பரிவர்த்தனை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் எதையும் சமாளிக்கக்கூடிய யோக நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த ராகு காலத்துல எதையும் செய்யக்கூடாதா? எல்லாருமே ராகு காலத்துல அப்படியாகும் இப்படியாகுன்றாங்க. அதுக்கு இந்த தயிர் பரிகாரம், அந்த பரிகாரம், இந்த பரிகாரம்லாம் சொல்றாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. எது எப்படின்னாலும் கூட அப்படியே பண்றாங்க, அதெல்லாம் சக்ஸஸாக வருது. அப்போ இதை பற்றி ஏதாவது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஏற்கனவே சில வருடங்களுக்கு முன்பு இதை பற்றி இந்த பகுதியில் நிறைய விளக்கி இருக்கிறேன் அப்படின்றதான் தோணுது. இருந்தாலும் புதிய புதிய நேயர்கள் வந்து கொண்டே இருக்கிறதுனால இந்த ராகு காலத்தில் எதையும் செய்யக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கிரகம் ஜாதகத்துல வலிமையாக சுபத்துவமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ராகு காலம் தினசரி சொல்றாங்க இல்லையா, ஒரு ஒன்றரை மணி நேரத்தை சொல்லுவாங்க, பத்தரை பன்னெண்டு ஒன்று ஒன்றரை மூணுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த ராகு காலம் அந்த ராகு அமைப்பு, ராகு எவரவருடைய பிறந்த ஜாதகத்துல சுபத்துவமாக குரு சுக்கிர வீடுகள், குரு சுக்கிர தொடர்புகள், வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகளோடு இருக்கக்கூடிய அமைப்புல அவர்களுக்கு அந்த ராகு காலம் உண்மையிலேயே நல்லதை செய்யும். இதுல இன்னும் ஒண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னா, ராகு காலத்தை எல்லாருமே பொதுவானதாக எடுத்துக்கொள்ளுகிறோம். திங்கக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, ஏழரை ஒன்பது ராகு காலம்னு சொல்லிடுவாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய உதயமே ஆறு மணி இருபது நிமிஷம் தாண்டி தாங்க வருகிறது.
எல்லா நாட்கள்லையும் சூரியன் ஆறு மணிக்கு உதிப்பதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் ஆறு மணி இருபது நிமிஷத்துக்கு உதிக்கும். இப்போ இந்த ஆறு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு உதிக்கிற போது ஏழரை ஒம்பது ராகு காலம் கண்டிப்பாக மாறுங்க. இந்த ஏழரை ஒம்போதுன்றது ஏழு ஐம்பதுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் தள்ளி வரும். இந்த மாதிரி ராகு காலத்தை துல்லியமாக பார்க்கும்போது தாங்க உங்களுக்கு அது சரியான விதமாக இருக்கும். சூரிய உதயம் ஒரு வீட் ஒரு ஊரில் ஆறு மணியாக இருந்தால் மட்டுமே திங்கட்கிழமை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணின்றது ஒரு ராகு காலம்ன்றது சரியான அமைப்பாக இருக்கும். அதே சூரிய உதயம் ஐந்து நாற்பதுக்கு அப்படியே பின்னாடி தள்ளி போச்சுன்னா இந்த ஏழரை மணின்றது ஏழு பத்துக்கே ஆரம்பிச்சிருங்க. அதா அதாவது சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்து தான் இங்கே வந்து ராகு காலத்தை நம்ம கணிக்கணும். இது ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்கள், ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தான் வரும். மற்றவர்கள் எல்லாமே அப்படியே காலண்டரை பார்த்துட்டு இன்னைக்கு அஞ்சு ஆறு ஏழரை ஏழரை ஒம்பது பத்து பன்னெண்டரை ஒன்றரை மூணு அப்படின்னு கணக்கு போடுவீங்க. ஆக அந்த நேரத்தில் சில நேரம் பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் செய்யாமல் ராகு காலத்திற்கு முன்னாகவோ ராகு காலம் முடிந்ததற்கு பிறகு ஒரு ஜோ ஒரு விஷயத்தை செஞ்சுருப்பீங்க. அது வந்து சக்ஸஸ் ஆகும்போது நமக்கு ராகு காலம் நல்லதாக இருக்குமே இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகங்கள் வந்துடும். பொதுவாக நான் இப்போது சொன்னது ஜாதகத்தில் ராகு கிரகம் வலிமையாக இருந்தால் எந்த காலத்துலையும் ராகு காலத்தில் ராகு நேரத்தில் தான் உங்களுக்கு நல்லதுகளே நடக்கும். ராகு தசையாக இருக்கட்டும், ராகுவோட புக்தியாக இருக்கட்டும், அல்லது ராகு காலமாக இருக்கட்டும், இந்த நேரங்களில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்புகள், அதிலேயே நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகளை கண்கூடாகவே நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய நுணுக்கமான ஒன்றுங்க. இந்த பஞ்சாங்கத்துல முகூர்த்த நேரத்துல பொதுவான காலமாகத்தான் ராகு காலத்தை தவிர்க்க சொல்றாங்க. ராகு காலம் என்பது என்ன? ராகு என்பது ஒரு இருட்டான பிளானட். இருட்டு நம்மளை சுத்தி இருக்கும்போது நமக்கு எதுவுமே தெரியாது, கண்ணு கண்ணு பார்க்க முடியாது, நம்மளை சுத்தி நெகட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கும். அதே வெளிச்சமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம எதையும் தாராளமாக செய்யலாம். ராகுன்றதே கிரகணத்தை கொடுக்கக்கூடிய, சூரிய சந்திரர்களை பீடிக்கக்கூடிய ஒரு இருள் கிரகம் தானுங்களே. அப்ப அந்த இருள் கிரகத்திற்கு ஒரு ஒன்றரை மணி நேரமா நம்ம பெரியவங்க முன்னோர்கள் அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் எப்போது இருக்கிறது என்பதை கொஞ்சம் குறித்து வைத்திருக்கிறார்கள், தெரிந்து வைத்து தான் நமக்கு ராகு காலம் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஹோரை கணக்குலையும் இது கொஞ்சம் ஒரு மாதிரியாக வரும். அப்ப இந்த ராகு காலம் என்பது ஒரு இருள் நிலை காலம். அந்த நேரத்துல மனதுல தெளிவற்ற ஒரு அமைப்புகள் இருக்கும் என்பதால அதை கொஞ்சம் தவிர்க்க வேண்டியதான் அவர்கள் சொன்னார்களே தவிர, துல்லியமாக இப்போது நாம பார்க்கும்போது ராகு நல்ல விதமாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு ராகு காலம் பெரிய கெடுதல்களை செய்யாது. அதை போலவே இப்போது நீங்கள் பார்க்க வேண்டிய ராகு காலத்தையும் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறதோ அதிலிருந்து தான் அந்த ராகு கால அமைப்பையும் பார்க்க வேண்டும் என்பது தாங்க கொஞ்சம் ஒரு அதை ஒரு ஒரு விஷயம் தெரிஞ்சவர்கள், ஜோதிட ஆர்வலர்களுக்கு தெரிந்த ஒரு உண்மையாக இருக்கும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.